ஒரு அரசியல்வாதி விஜயா தான் ரஜினி சார் நல்லா வரணும் அப்படின்னு நினைக்கிறாரா? அப்ப ரஜினி சாருடைய ஓட்டு எல்லாமே, அவருடைய ரசிகர்களுடைய ஓட்டு எல்லாமே கைப்பற்றணும் அப்படிங்கிற ஒரு மும்முனைப்புல வந்து அவர் பண்றாரா? அவருக்கு 1000 வேலைகள் இருக்கட்டும், நான் வேண்டாம்னு சொல்லல. ஒருவேளை சிஎம்க்கு விட அதிகமா அவருக்கு வேலை கூட இருந்துட்டு போட்டும், அதுவும் நான் தப்பு சொல்ல வரல. ஆனா ஒரே ஒரு ட்வீட் இல்லையா, முடியலையா, ஒரே ஒரு ஃபோன் கால், என்னாச்சு, ஏன் வீட்டுல பேசிருக்கலாம்ல? இது வரைக்குமே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எங்கேயுமே வந்து விஜயோட வளர்ச்சியை பார்த்து பொறாமப்பட்டிருக்காரா? எல்லா இடத்துலயுமே வந்து தட்டி கொடுத்தானே பேசுறாரு. ஏற்கனவே மக்கள் மேல, அதுவும் விஜயகாந்தோடைய ரசிகர்கள் மேலும் தொண்டர்களுமேவும் இவர் மேல பெரிய கோபத்தில் இருக்குது. அவர் நோய்வாய்ப்பட்டு இருக்கும்போது, உடல்நிலை சரியில்லாம இருக்கும்போது கேப்டன் விஜயகாந்த் இவர் பெருசா எடுத்து பார்க்க மாட்டேங்கிறாருங்கிற ஒரு கோபம். சும்மா இப்போ வெறும் அறிக்கை கொடுக்கறதுனால என்ன சார் நடந்துட போகுது? ஒரு அறிக்கை கொடுக்குறாரு, இவர் என்ன அரசியல்வாதியா? இல்ல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் என்ன அரசியல்வாதியா? ரெண்டு பேரும் நடிகர் தானே, ஒரே ஊடகத்துல தானே இருக்காங்க. இன்னும் ஒரு காலடி எடுத்து வைக்கவே இல்லையே, அடிக்கல் நாட்டு வச்சா தானே வரணும். காலடி வைக்கிறதுக்கு முன்னாடியே வந்து டிவி கீழே வந்து ஒரு பத்திரிகை இவ்வளவு தூரம் போடுறதுக்கு பதிலா ஒரு நடிகரா போய் நிக்க வேண்டியதானே சார்? இப்ப அரசியல்வாதி விஜயா அங்க போய் ரஜினிக்கு வந்து இந்த ஒரு விஷயத்த சொல்றாரா? இல்ல ரஜினி ரசிகன் விஜயா இந்த இடத்துல இது வந்து சொல்றாரா? இல்ல சக நடிகர் விஜயா இந்த ஒரு விஷயத்த சொல்றாரா? உங்களுக்கு இது எப்படி தெரியுது? என் பார்வையில ஒரு மிகப்பெரிய குழப்பமா இருக்கு. ஒரு நடிகர் விஜய் ஏன் சக நடிகர் ரஜினிகாந்துக்கு அவருடைய பர்சனல் பேஜ்ல இருந்து ஒரு ட்வீட் கொடுக்கல? நீங்க கொடுத்ததே லேட்டு, 5:30 கொடுக்குறீங்க. நீங்க ஒண்ணும் எல்லாம் வாங்கிக்குவீங்களா? இந்த எல்லாமே வளர்ந்துருவீங்களா? இந்த நாகராஜ சோழன் எம்எல்ஏ மாதிரி தான் என்னங்க மணி அப்படிங்கிற மாதிரி தான் இது இந்த கதையா இருக்கு.
பெரிதும் எதிர்பார்க்கப்படுற thalapathy 69 படத்தோட ஒரு அப்டேட் வந்திருக்கு. பாபி தியோல் இந்த படத்தில் இருக்காரு, அப்போ வில்லனாக தான் இருப்பார் அப்படின்னு. எப்படி இருக்க போகுது ஜி? ஏன்னா அவருடைய லாஸ்ட் படம்னு சொல்லும்போது இப்படி ஒரு பர்சனை வந்து உள்ளே கொண்டு வந்திருக்காங்கன்னா எப்படி இருக்கும் எதிர்பார்ப்பு?
பாபி தியோல் இப்போ ரீசெண்ட் டேஸாகவே எல்லா படத்துலையும் வில்லனாக தான் நடிச்சிட்டு இருக்காரு. அவருக்குன்னு ஒரு தனியாக ஒரு மார்க்கெட் ஸ்கோப்பு வச்சிருக்காரு. ஸோ அவங்க ஃபேமிலியே வந்து ஒரு ஆக்டிங் ஃபேமிலி தானே. அதனால அவர் உள்ளே வராரு அப்படின்னா அது ஒரு பேன் இண்டியா மூவியாக தான் எடுக்கிறாங்க. அவ்வளோ பெரிய பிஸ்னஸ் வேறு. ஏன்னா ப்ரொடியூசரே நம்ம ஊர் ப்ரொடியூசர் கிடையாது. அப்புறம் பேன் இண்டியா படம் அப்படின்னும் போது ஆர்டிஸ்ட் வேல்யூ வேணும். ஆர்டிஸ்ட் வேல்யூ வேணும் அப்படின்னா அதுக்கு உண்டான லைம் லைட்டில் இருக்கிற ஒரு ஆக்டரை தான் உள்ளே போட்டாகணும். எல்லாமே தமிழ் ஆக்டரை போட்டு ஒரு படமும் பண்ணிட முடியாது. ஸோ அதனால் உள்ளே ஒரு கொண்டு வந்து உட்கார வச்சுருப்பாங்க. இதுதான் உண்மை. இது வந்து ஹெச் வினோத் எந்த அளவுக்கு இதுக்கு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருந்துருப்பாருங்கிறது தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் அது செகண்ட் சாய்ஸாக தான் இருக்கும். ஃபஸ்ட்டு சாய்ஸ் வேறு யாராவது நம்ம ஊர் ஆட்களாக தான் அவர் வச்சுருந்துருப்பார். ஸோ இது செகண்ட் சாய்ஸாக தான் இருந்திருக்கும். அண்ட் வினோத் நிறைய இடங்களில் காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்கிறதும் உண்மை தான். இப்போ தீரன் அதிகாரம் ஒன்றுலாம் அவர் வந்து அந்த லவ் போர்ஷன்ஸ்லாம் தேவையே இல்லை, கண்டென்ட்டுக்கு தான் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறார். ஸோ அதையும் தாண்டி இது வந்து வணிக சினிமா. அங்கே வணிகம் ரீதியாக சில விஷயங்களை வந்து தவிர்க்க முடியாது. அதனால் இதில் அப்படி தான் அக்செப்ட் பண்ணியிருப்பார். விஜயுமே ஒன்றும் பேச முடியாது இல்லையா? கையை நீட்டி காசை வாங்கியாச்சு, வேறு வழியில் நடிச்சு கொடுத்துட்டு தான் போகணும். ஏன்னா யூஸ்வலாக வந்து அவர் ரஜினி சார் மெத்தடை தானே அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. அதனால் இவர் வந்து இதே இதை காசு வாங்கியாச்சு, கமிட் பண்ணியாச்சு, ஸோ கொடுத்த கமிட்மெண்ட்டை முடிச்சுட்டு நம்ம கிளம்பிடலாம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துல தான் இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. அதுவுமே இந்த அனௌன்ஸ்மெண்ட்டுமேவும் இன்னும் வந்து 3 நாளில் 5 அனௌன்ஸ்மெண்ட், 5 முக்கியமான கேரக்டரை வந்து இன்ட்ரோ பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கே இவ்வளோ அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு 5 கேரக்டர் ஒன்று ஒன்றா தனித்தனியாக இன்ட்ரோ பண்ணி ஒட்டு மொத்தமாக இன்ட்ரோ பண்ணி விட்டுட்டு போக வேண்டியதானே அப்படின்னு பார்த்தா அதை இன்ட்ரோ பண்ணுறாங்களோ. அதுக்கடுத்து 4ஆம் தேதி படத்தோடைய பூஜை ஒன்று இருக்குது. முடிஞ்ச உடனே வந்து ஒரு பெரிய செட்டு ஏற்கனவே ரெடியாக இருக்குது, அதில் வந்து பாட்டு ஒன்று சாங் ஒன்று ஷூட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் கேட்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. அதில் ஹீரோயின் பூஜா ஹெக்டே அப்படின்னாங்க. பூஜா ஹெக்டே தமிழில் நடித்து எந்த படமே ஓடலை, vijay கூட நடித்த பீஸ்டும் போகலை. அதுக்கு முன்னாடி அந்த வாயை மூடி சும்மா இருடான்னு ஒரு படம், முகமுடியா ஜீவாவோட தான் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு படம், அதுவும் ஒன்றும் போகலை. பூஜா ஹெக்டே தான் பெருசாக ஒன்றும் வேகலையே அப்படின்னா அதுக்காக மாற்றி விட்டுருந்துருக்கலாம், அதுவும் ஒன்றும் பண்ணலை. சரி, எனிவேஸ் அது டேரக்டரோட சாய்ஸு. வேறு ஏதாவது அவங்க மோஸ்ட்லி அவங்க ஹீரோயின் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு வேணால் நம்ம நம்பலாம். மற்றபடி இதில் அப்டேட்டு அப்படிங்கிறத நீ அடுத்துக்கு அடுத்து ஃபர்தராக வரதை வச்சு தான் நம்ம அதை பேசவே முடியும்.
இப்போ இந்த படத்தோட அப்டேட் வந்திருக்கு. அதே நேரத்தில் vijay வந்து super star rajinikanth சீக்கிரமாக குணமடைந்து வீட்டுக்கு திரும்பணும் அப்படிங்கிறதுக்கும் ஒரு ட்வீட் பண்ணியிருக்காரு. சோஷியல் மீடியாவில் எப்போவுமே அந்த ஃபேன் வார் அப்படின்றது ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ சூப்பர் ஸ்டார் இப்படி இருக்கும்போது அவர் மீண்டு வரணும்னு ஒரு வாழ்த்து சொல்லும் போது அது ரசிகர்களுக்குள்ளே ஒரு இணக்கமான போக்கை ஏற்படுத்தும்ல. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இதை?
ஆமாம், எனக்கு vijay வந்து ஒரு நடிகராக எனக்கு பிடிக்கும். ஏன்னா ஒரு மாஸ் என்டர்டெய்னர். அவர் வந்து கமர்ஷியலாக எல்லா தரப்பு மக்களையும் ஈர்க்கிற மாதிரி, இன்னும் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் ரஜினி மெத்தடை ஃபாலோ பண்ணுறவர் தான். ஸோ அதுக்கேற்றாப்புல ப்ரொடியூசருக்கும் கையை கடிக்கக்கூடாது, அந்த மாதிரி ஒரு பண்ணுறது தான். பட் எனக்கு அரசியல்வாதி விஜயா எனக்கு இந்த ஒரு விஷயத்தில் சுத்தமாக பிடிக்கலை. ஏன்னா 2 விஷயம். இது வந்து அரசியல் சார்ந்தும் கிடையாது, ஒரு நடிகன் சார்ந்தும் கிடையாது, ஒரு அடிப்படையில் ஒரு மனிதம் சார்ந்த ஒரு விஷயம். ஒரு இந்த சினிமாவில் ஒரு மூத்த நடிகர், அதே மாதிரி வந்து tamil cinema வை வந்து உலகறிய செஞ்ச ஒரு நடிகர், அவருக்கு வந்து உடல்நிலை சரியில்லை அப்படின்னும் போது நீங்கள் ஆரம்பத்தில் யாரை நம்பி உள்ளே இறங்கி வந்தீங்க? நான் வந்து ரஜினி சாரோடைய தீவிர ரசிகன், விஜயகாந்த் சாரோடைய தம்பி அப்படின்னு சொல்லித்தானே உள்ள களத்தில் இறங்குனீங்க. சரி, விஜயகாந்த் சாருக்கு நீங்கள் எதுவுமே பார்க்கல, அது ஓகே. அது உங்களுக்கும் விஜயகாந்த் சாருக்கு உள்ள நட்புங்கிறதையும் தாண்டி கேப்டன் விஜயகாந்துக்கும் எஸ்ஏசிக்கு உண்டான நட்புங்கிறது ரொம்ப ஆழந்தமான ஒரு நட்பு. அந்த நட்பு எப்படின்னா, எஸ்ஏசி வளர்ந்தாரு அப்படின்னா அதுக்கு காரணம் விஜயகாந்த் தான். கேப்டன் விஜயகாந்த் வளர்ந்தாருன்னா அதுக்கு காரணம் எஸ்ஏசி தான். ஸோ இவங்க 2 பேருமே வளர்ந்தனால ஒரு தந்தை மகன் பாசம் கூட வச்சுக்கோமே. ஸோ அதை கண்டு காணாமல் விட்டுட்டு போயிடுவாங்க. நம்ம வீட்டில் நம்ம தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்றதுக்காக நம்ம அப்பா எப்போ பார்த்தாலும் கரிச்சு கொட்டிக்கிட்டு தான் இருப்பாங்களா என்ன? சரி போனால் போயிட்டு போகிற ஒரு பெத்த பிள்ளை ஆகிட்டானா அந்த மாதிரி அதை விட்டுருவோம். ஆனால் நீங்கள் ரஜினி ரசிகன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் இவ்வளோ தூரம் வந்தீங்க. இவ்வளோ தூரம் வந்த நீங்கள் எப்போ நீங்கள் வந்து ட்வீட் கொடுக்குறீங்க? ஒரு 5:30க்கு கொடுக்குறீங்க. அதுவும் உங்கள் படம் உங்களுக்கு ப்ரொமோஷன்ஸ்க்கு 5 மணிக்கு வந்து ஒரு அப்டேட் வருது, 5:30க்கு நீங்கள் கொடுக்குறீங்க. இது நேற்று நைட்டு நடந்த ஒரு சம்பவம். காலையில் வந்து தமிழ்நாட்டின் சிஎம்ஐ வந்து முதல் ட்வீட்டு கொடுக்குறாரு, எல்லாருமே அதில் பிற கொடுக்குறாங்க. ஒன்றும் நான் அவங்க கொடுத்துருக்காங்க நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு நான் சொல்ல வரல.
நீங்க ஒரு நடிகனா வந்து முதல்ல அது கொடுத்துருந்துருக்கணுமா இல்லையா?
இல்லை, அப்படி கேட்கறது பொருத்தமாக இருக்குமா? அவர் எங்கே இருந்தார், அவருக்கு எப்போ இந்த தகவல் போய் சேர்ந்ததுன்னு தெரிஞ்சிருக்காது
நீங்க ட்வீட்டு தானே சார் கொடுக்க போறீங்க. ரெண்டாவது வந்து ஈஸி அக்சசபிள் தானே. vijay வந்து ரஜினி சார் ஃபேமிலிக்கு ஃபோன் பண்ணி கூட பேசியிருந்திருக்கலாம். பேசி கூட இந்த மாதிரி என்னாச்சு ஏதாச்சு வந்து பார்க்கட்டுமா, வேற ஏதாவது பண்ணணுமா பேசலாமே, ஒன்றும் தப்பு இல்லையே. ஒரு ட்வீட் கொடுக்குறதுல வந்து மேபி இப்போ நைட்டு நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு 10 மணிக்கு கொடுத்துருக்கலாம், 11 மணிக்கு கொடுத்துருக்கலாம்ல. எதுக்கு? அது மட்டும் இல்லாமல் எனக்கு அந்த ட்வீட்டில் எனக்கு இன்னொரு ரொம்ப வேதனைக்குரிய ஒரு விஷயம் தான், இதில் vijay ஃபேன்ஸ் திட்டினால் பரவாயில்ல, என்னன்னா டிவிகேல வந்து அவர் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காரு சார், இந்த மாதிரி வரணும். அப்போ ஒரு அரசியல்வாதி விஜயா தான் ரஜினி சார் நல்லா வரணும் அப்படின்னு நினைக்கிறாரா? அப்போ ரஜினி சாருடைய ஓட்டு எல்லாமே, அவருடைய ரசிகர்களுடைய ஓட்டு எல்லாமே கைப்பற்றணும் அப்படிங்கிற ஒரு மும்முனைப்பில் வந்து அவர் பண்றாரா? இதே vijay தான் கோட் படமும் சரி, இந்த 69 படத்துலையும் அரசியலையும் சினிமாவையும் கலக்காதீங்க, சினிமா வேற அரசியல் வேற அப்படின்னு சொன்னார்ல. இதே சினிமாவில் இதே ரசிகன் சொல்ற இந்த vijay எப்படி டிவிகேல போய் ட்வீட் பண்ணலாம்? அவருக்குன்னு பர்சனல் மெயில் ஐடியில் பண்ணியிருக்க வேண்டியதானே
சார். இதில் வந்து என்ன சார் இருக்குது? இது வந்து அவர் ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறாரு, ஏதோ ஒரு ஹேண்டிலில் சொல்கிறாரு. இதில் என்ன உள்நோக்கம் இருக்க போகுது? இது கூட நீ வந்து அந்த ட்விட்டர் ஹேண்டிலில் போடலையே, இதில் போடலையேன்னா என்ன நியாயம் அது?
சார்? டிவிகேங்கிறது ஒரு அரசியலுக்காக தனிப்பட்ட உருவாக்கப்பட்ட ஒரு விஷயம் தானே, அதுக்காக உருவாக்கப்பட்டதானே அது. அப்போது அது வந்து என்ன அரசியல் ரீதியான சில பிரச்சனைகளை பற்றியும் பேசலாம். இப்போ அரசியல்வாதி vijay அப்படின்ற ஒரு விஷயத்துல அவர் பேசுறாரு இல்லையா? சரி, அவர் அங்கே அப்படியே போட்டு போறார், அரசியல்வாதி vijay அவர் போட்டு போட்டுமே. ஒரு ரஜினி ரசிகன் vijay எங்கே என்ன பண்ணியிருக்காரு, என்ன போட்டிருக்காரு சார்? எங்கேயாவது தனியாக ஒரு ட்வீட் போட்டிருக்காரா, ஏதாவது பண்ணியிருக்காரா? ரெண்டாவது எப்படி ஒரு 5:30க்கு போடுறாரு, அது வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லை. நீங்க மற்றவங்க யாருக்குமே இங்கே பிரச்சனை இல்லை சார். ரஜினிகாந்த் ஒருத்தருக்கும் முடியல அப்படின்னு அவர் இருக்காரு அப்படின்னது சிஎம் வந்து பண்ணார்ல. ஏன் இந்த இடத்துல இந்த அரசியல் நாகரிகத்தையும் இந்த இடத்துல நம்ம பேச வேண்டியதாக இருக்கு. இப்போ கேப்டன் விஜயகாந்துக்கும் டிஎம்கே கட்சிக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு ஏதாவது ரிலேஷன்ஷிப் இருக்கு? இல்லை. ஆனால் அவங்க அப்பாவுக்கும் அவருக்கும் ஒரு நல்ல உறவு இருக்கு. ஆனாலுமே எந்த இடத்துலையுமே டிஎம்டிகே கட்சியிலும் கேப்டன் விஜயகாந்த் வந்து டிஎம்கே ஃபேவராக ஒரு இடத்துலையும் போகவே இல்லை. அவங்க ஏடிஎம்கே கூட கூட அலையன்ஸ் வச்சிருந்தாங்க. ஆனால் அவர் இறக்கும்போது அரசு மரியாதையோட அந்த இடத்துல வந்து தன்னலம் பார்க்காம, கட்சியோட இது பார்க்காம, மக்களின் கலைஞன், மக்களுக்காக வந்து தொண்டாற்றியவன், மக்களுக்குடைய நல்வாழ்வுக்காக சிறப்பாக பணியாற்றிய ஒருத்தருக்கு அரசு மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு முன்னேற்பாட்டில் அவரே நின்று, அப்போ மற்ற கட்சி தலைவரும் நிற்கிறாங்க, நின்று ஒரு மரியாதை கொடுக்குறாங்க. இது எதனால இந்த மரியாதை? விஜயகாந்த் அப்படிங்கிற ஒரு மனிதன் அப்படிங்கிறது
விஜயும் போய் பார்த்தார்ல சார், அவர் மறைவுக்கு நேராக போய் அஞ்சலி செலுத்தினார்.
எது அதுக்கு முன்னாடி வரைக்கும் எப்போ நீங்கள் அவர் வந்தார், அப்போ வந்த அன்னைக்கு என்ன நடந்துச்சுங்கிறதும் தெரியும். அதுக்கு முன்னாடி 7-8 வருஷமா வந்து ஆஸ்பத்திரியில தான் இதுலேயே தானே இருந்தார், எதுவுமே வரல. நான் திரும்ப சொல்கிறேன், vijay விஜயகாந்த் இவங்களுடைய உறவுகளை பற்றி நம்ம அவங்க ரெண்டு பேருடைய நட்பை காட்டிலும் கேப்டன் விஜயகாந்துக்கும் எஸ்ஏசிக்கும் உண்டான ஆழமான நட்புனால இந்த ஒரு விஷயங்களை வந்து அவங்க பெருசாக எடுத்துக்க போகிறது கிடையாது. இதை நம்ம பேசினாலுமே கேப்டன் விஜயகாந்துடைய ரசிகர்கள் கொந்தளிப்பில் இருப்பாங்க.
கொந்தளிப்புல இருந்தாலுமே இருக்கட்டுமேவோ, ஆனாலும் இவங்க வந்து அது பெருசா அவங்க குடும்பம் மன்னிச்சு விட்டுரும். காரணம் என்ன, நம்ம வீட்டுல வளர்ந்த பையன்டா, என்ன ஒரு சின்ன தப்பு நடந்து போச்சுன்னா நம்ம வீட்டை ஒரு துரத்தியா விட போறோம் அப்படின்னு விட்டுட்டு போயிடலாம். இதுங்க அப்படி இல்லை. இப்போ நான் ரஜினி தீவிர ரசிகர், எல்லா இடத்துலயும் அவர் சொல்லிட்டு தான் வந்திருக்காரு, எங்கேயுமே சொல்ல அவரோட படங்கள் எல்லாத்தையும் எடுத்து பாருங்க, டெம்ப்ளேட்டு எல்லாமே வந்து ரஜினி சாரோட படத்தோடைய டெம்ப்ளேட்டு தான் வரப்போகுது. இப்போ நான் இது இந்த கட்சியில போட்டிருக்காரு, இது போட்டிருக்காரு அப்படின்னு நீங்க கேட்குறீங்க இல்லையா? என்னுடைய ஆழமான ஒரு விஷயம் என்னன்னா, vijay ஒரு ரசிகரா இல்ல ஒரு நடிகரா இல்ல ஒரு அரசியல்வாதியா, அதுல என்ன தெளிவுல அவர் இருக்காரு?
இப்போதைக்கு ஒரு அரசியல்வாதி, நடிகர் ரெண்டுமே தான்.
அப்ப ரசிகர் vijay யாரு? ரசிகர் vijay ஏன் சூப்பர் ஸ்டார் ரஜினிக்குன்னு ஒரு வாழ்த்து சொல்லக்கூடாதா? இல்ல ஒரு
இல்லை, அவர் அது பல இடங்களில் வெளிப்படுத்தியிருக்காரு சார். கடந்த காலங்களில் இன்டர்வியூஸ்ல பேசியிருக்காரு, அந்த மேடையில கூட சொல்றாரு சூப்பர் ஸ்டார்னா அது ஒருத்தர் தான். இந்த வாழ்த்துல கூட super star rajinikanth சார் அப்படின்னு ஒரு மரியாதையோட அவர் மேல இருக்கிற அன்பு அதுல வெளிப்படுத்துறாரு. நம்ம அதுல எல்லாத்துலயுமே நம்ம ஒரு ஒரு விமர்சன பார்வை வைக்க முடியுமா?
சார், நான் எல்லாத்துலயுமே விமர்சனம் வைக்கக்கூடிய ஆள் கிடையாது சார். அவர் சொல்ற வார்த்தைகள் இருக்கிற முரண்பாடை தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். அவர் வந்து நான் அரசியலையும் சினிமாவையும் பிரிச்சு பார்ப்பேன். Super, well and good. ஏன்னா கேப்டன் விஜயகாந்த் கூட அவருடைய கட்சி கொடியை வந்து சினிமாவில் யூஸ் பண்ணார். அதுக்கு முன்னாடி இருந்த பெரிய பெரிய நடிகர்கள்லாம் கட்சியையும் எல்லாத்தையுமே யூஸ் பண்ணாங்க. இவர் அந்த ஒரு விஷயத்தை கலக்கவே கூடாது அப்படிங்கிறதுல தெளிவாக இருந்தார். இன்டைரக்டாக தான் எல்லாமே போச்சு கோட் படத்தில். ஸோ இந்த அளவுக்கு கிளாரிட்டியாக இருக்கிற ஒரு மனிதர், இந்த அளவுக்கு ஒரு கிளாரிட்டியாக இருக்கிற ஒரு மனிதர் எப்படி ஒரு எல்லாருக்கும் யாருமே எதிர்பார்க்காம இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? விஜயோட ட்வீட் வந்திருக்குமா வந்திருக்காதா அப்படின்னு சொல்லி யாருமே ரசிகர்கள் எதிர்பார்க்காம இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஒவ்வொரு ரசிகனும் எதிர்பார்ப்பாங்க. ரஜினி ரசிகர் உட்பட vijay ரசிகர் உட்பட என்ன சொல்ல போறாரு அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. பல பேர் வந்து கரிச்சு கொட்டியிருப்பாங்க. இப்பதான் உங்களுக்கு டைம் கிடைச்சதா சார் உங்களுக்கு ட்வீட்டு போடுறதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. சார் நான் ட்வீட்டு போடுங்க போடாதீங்க அப்படிங்கிறதுல அடுத்த ஒரு விஷயம் சார். இப்போ அவர் உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வரானாரு, அவருக்கு ட்வீட் போடலை, ஏன் போடலை எதுக்கு போடலன்னு யாரும் கேட்க போறது கிடையாது. அது அரசியல் சார்ந்த விஷயங்கள், நம்ம அதுக்குள்ள போக வேண்டியது. அரசியல் சார்ந்த விஷயங்கள் அவங்க போடுறதும் போடுறதும் அது அவங்களுடைய விருப்பம், நம்ம அதுக்குள்ள தலையிட வேண்டாம். ஆனால் அதுக்கே வந்து அப்பா சட்டைன்னு சொல்லி அவர் பேசுகிற ஒரு விஷயம் தான் எல்லா இடத்துலையும் வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு ரசிகன், திரும்பவும் என்னுடைய ஆதங்கம் அதுதான். நீங்கள் ஒரு ரஜினியோட ரசிகன், ரஜினியோட ரசிகன் அப்படின்னும் போது நீங்கள் இவ்வளோ தூரத்துக்கு ஒரு செல்வா கூட இருக்கீங்கன்னா அதுக்கு மெயின் ரீசன் இதுதான். நீங்கள் வெறும் ரஜினியுடைய
இல்லை, அப்படி மட்டுமே சொல்லிட முடியுமா? ஆரம்ப காலங்களில் ரஜினி ரசிகர்னு சொல்ல ஆரம்பிச்சவர், அதன் பிறகு அவருக்கான வெற்றி படங்கள் வருது, அவருக்குன்னு ஒரு இடம் வருது.
ரூட்டு யாரு கூட போட்டது, விதை யாரு போட்டது ஃபர்ஸ்ட்டு? இந்த படங்கள்னா இப்படித்தான் இருக்கும், இப்போ tamil cinema ல இப்படித்தான் இருக்கு அப்படிங்கிற ஒரு இடத்த ஒரு ட்ரெண்டை உடைச்சு சினிமாவில் ஹீரோனா எப்பவுமே உத்தம புருஷனா இருக்கணுங்கிற அவசியம் கிடையாதுப்பா. அவனுக்கும் சில இடங்களில் தண்ணி தம் அடிக்கிற சின்ன சின்ன அபிலாசைகள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அவன் கெட்டவன் கிடையாது.
யதார்த்தவாதியே சினிமாக்குள்ள முதல் முதல்ல ரொம்ப பிரேக் பண்ணாம ஓரளவு கொண்டு வந்தார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். அதுக்கப்புறம் தான் இந்த ட்ரெண்ட் எல்லாருக்குள்ளேயும் வர ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு முன்னாடி வரையிலும் ஹீரோனா ரொம்ப நேர்மையா இருப்பாங்க, இப்படித்தான் இருப்பாங்க, எந்த கெட்ட பழக்கமும் இருக்காது அப்படிங்கிற ஒரு இடத்துல இமேஜை உடைச்சு, யாருப்பா அது நம்ம பண்ற விஷயத்தையும் பண்றப்பல, நம்ம குடும்பத்தையும் பார்ப்போம், எல்லாத்தையும் பார்ப்போம்ல அப்படின்னு ஒரு ரசிகனுக்கு எது பிடிக்கும் அப்படிங்கிறத யோசிச்சு பண்ணது யாரு? யார் முதல்ல விதை போட்டது? சூப்பர் ஸ்டார் தானே. அந்த விதையில தானே இவர் வந்தாரு. எடுத்த உடனே வந்துட்டாரா என்ன? இல்லை இல்லை, எடுத்து 6-7 படம் ஃப்ளாப்பு, லவ் சப்ஜெக்ட் எடுக்கிறாரு. ஒரு ஆக்ஷன் ஹீரோவா அவதாரம் எடுக்கும்போது எந்த டெம்ப்ளேட்டை யூஸ் பண்றாரு? நம்ம முன்னாடியே பேசியிருக்கோம், போக்கிரி படம் பாண்டியன் படம் அப்படின்னு. ஸோ அந்த டெம்ப்ளேட்டை தான் வரும், ஸ்க்ரீன் பிளே மாறும், டெம்ப்ளேட் அதே தானே. அப்போது நீங்கள் டைரெக்டாக பண்ணுறீங்களா, இல்லை இன்டைரக்டாக பண்ணுறீங்களா, இல்லை மெத்தாடிக்கலாக பண்ணுறீங்களா, அதெல்லாம் அடுத்த ஒரு விஷயம் சார். ஒரு நடிகர் vijay இன்னைக்கு ஒரு உச்சபட்ச நடிகர், கிட்டத்தட்ட சூப்பர் ஸ்டார் அந்தஸ்து அப்படிங்கிற அளவுக்கு தான் எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு உச்சபட்ச நடிகர், அவருக்கு 1000 வேலைகள் இருக்கட்டும், நான் வேண்டான்னு சொல்லலை. ஒருவேளை சிஎம்க்கு விட அதிகமாக இவருக்கு வேலை கூட இருந்துட்டு போட்டோம், அதுவும் நான் தப்பு சொல்ல வரல. ஆனால் ஒரே ஒரு ட்வீட்டு இல்லையா, முடியலையா, ஒரே ஒரு ஃபோன் கால், என்னாச்சு, ஏன் வீட்டில் பேசிருக்கலாம்ல?
இல்லை, இதுல வந்து முதல்ல, ரெண்டாவது, அஞ்சாவது, ஆறாவது அதை வரிசைப்படுத்தி பார்க்கறது சரியா இருக்குமா சார்? அவருக்கு அந்த செய்தி கிடைச்ச உடனே சொல்லியிருப்பாரு, இல்லை லேட்டா போயிருக்கலாம், என்ன நடந்ததுன்னு நமக்கு தெரியாது. ஆனா இது இப்படி இப்படி ஒரு விவாதம் சரியா இருக்குமா?
இல்ல, இப்போ இதுதான் இங்க இது. அவரு நைட் அட்மிட் ஆகும்போது நைட்டு பெருசா தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது.
இல்ல, ஊடகங்கள்ல செய்தி வரும்போது அதை உறுதிப்படுத்த வேண்டிய தேவை. ஒரு சில நேரங்கள்ல வர செய்தி தவறாக கூட போக வாய்ப்பு இருக்கு.
ம்.
ஒரு உச்சபட்ச நடிகர்னு சொல்லும்போது அவர் விஷயம் உண்மையில அவர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காரா என்ன?
அவரு ஆமா. இப்போ நீங்க கேட்குற கேள்வி கரெக்டான கேள்வி, நான் அதுக்கு தான் பதில் சொல்றேன். இப்போ ஒரு நடிகர் vijay, இது காசிப்பா கூட இருக்கலாம், நம்ம தேவையில்லாம எதுக்கு இது ரியாக்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கலாம். இப்போ நமக்கு தெரியாது, நம்ம ஈஸியாக வந்து அவர் ரஜினி சாரோட ஃபேமிலியோட நம்ம கான்டாக்டில் கிடையாது. என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படிங்கிற போது ஏதாவது ஒரு தகவலோ இல்லை ஏதாவது ஒரு ப்ரெஸ் ரிலீஸோ வச்சு தான் நம்மளால் ஊர்ஜிதப்படுத்த முடியும். அது உண்மைதான். பட் vijay எப்படியா, இப்போது அவர் நினச்சிருந்தா ஒரு கால் பண்ணி அவங்க வீட்டில் பேசலாம்ல, அவருடைய பொண்ணுகிட்ட பேசலாம்ல, பேசி என்னாச்சு உண்மையா பொய்யா கேட்கலாம்ல. இப்போ அது நாங்கள் நம்ம ஒருத்தர் மட்டும் பேசணும்,
இல்ல, அப்படி கேட்டிருந்தாலும் கூட அதை வெளியில சொல்லணும்னு அவசியம் இருக்கா? இல்ல வெளியில சொல்லியிருப்பாங்களா?
வெளியில சொல்லணுங்கிற அவசியமே இல்லை சார். நான் திரும்ப சொல்றேன் இல்லையா, நீங்க வெளியில சொல்லுங்க சொல்லாதீங்க அது அவசியமே கிடையாது. நான் கேட்குற கேள்வி என்னன்னா, ஒன்ஸ் நீங்க வெளியில இப்ப இந்த ட்வீட் போடுறீங்க இல்லையா, இந்த ட்வீட்டு இப்ப போடுறதுக்கு பதிலாக நீங்க முன்னாடி இதை பேசிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ட்வீட் போட வேண்டிய அவசியமே இல்லையே. ஆட்டோமேட்டிக்கா வெளியில வந்து அவங்களே பேசிட போறாங்களே. vijay வந்து எங்களுக்கு வந்த உடனே இமீடியட்டா vijay கால் பண்ணாரு, பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு திருமதி லதா ரஜினிகாந்த் வெளியில வந்து சொல்லிட போறாங்க, முடிஞ்சு போச்சு.
நீங்கள் பப்ளிக் வந்து என்ன வேணாலும் யோசிச்சுட்டு போகட்டும் சார். அவர் தாங்க எங்களுக்கு முதல்ல வந்து சப்போர்ட் பண்ணாரு, பேசிட்டாரு, எல்லாமே என்ன இருந்தாலும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு அப்படின்னு சொன்னால் முடிஞ்சு போச்சு. இது ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல நம்ம என்ன வேணாலும் யோசிச்சுட்டு போயிடலாமே. அது ஏன் பண்ணலை அப்படின்றதான் என்னுடைய வாதம். இப்போ அதுக்கடுத்து இவர் இப்போ ட்வீட் இப்போ கொடுக்குறாரு, 5:30க்கு கொடுக்குறாரு. 5:30க்கு கொடுக்குறாருன்னு எனக்கு அது டிவிகே மேலே வந்து அவர் கொடுக்குறாரு. ஒரு சாதாரண நடிகர் விஜயா அவருடைய ட்வீட் பேஜில் இந்த மாதிரி ஒரு அறிக்கையும் கொடுத்துட்டு பேரலாக டிவிகே விஜயா இதுலேயும் ஒரு அறிக்கை கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்களேன், அது வெல் அண்ட் குட். ஸோ ஒரு அரசியல்வாதி விஜயாவும் ஒன்று கொடுக்குறதும், ஒரு நடிகர் விஜயா ஒரு விஷயத்தை கொடுக்குறதும் ஒரு நல்ல நட்புக்கு ஒரு அழகா.
முதல் ஆளாக அவர் வந்து ட்வீட் பண்ணியிருக்கணும்னு சொல்றீங்க. சூப்பர் ஸ்டார் மருத்துவமனையில் இருக்காருன்னு செய்தி வந்ததும் அவர் நலம் பெற்று திரும்பணுங்கிற ட்வீட்டை vijay முதல் ஆளாக பண்ணியிருக்கணும்.
ஆமாம் ஆமாம், நான் அதை தான் இப்பவும் முன் வைக்கிறேன். ஏன்னா அவர் ஓப்பனாகவே தானே சொல்லியிருக்காரு. ஏன்னா நான் தர்மதுரை படத்தப்போ எஸ்ஏசி சார் சொன்னதுனால தான் வந்து நான் படிக்கவே போனேன், இல்லைன்னா +2 முடிச்ச உடனே நடிக்கத்தான் வந்தேன் அப்படின்னு தானே சொல்லியிருக்காங்க. ஸோ ரஜினி சார் சொன்னதை கேட்டு தான் நான் எல்லாமே பண்ணேன் அப்படின்றார் இல்லையா சார். கேப்டன் விஜயகாந்த் இறந்தப்போ மன்சூர் அலிகான் கடைசி வரைக்கும் கூடவே இருந்தார், கடைசி வரைக்கும் கூடவே இருந்தார். மன்சூர் அலிகான் கேப்டன் விஜயகாந்துக்கு அந்த ஃபர்ஸ்ட் கேப்டன் பிரபாகரன் படத்துல கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அவருடைய பாதைகள் வேற, பயணங்கள் வேற, எங்கெங்கேயும் ஏதோ போயிட்டாங்க. நன்றி விசுவாசம் அப்படிங்கிறது எது தெரியுமா? அன்னைக்கு கேப்டன் விஜயகாந்துக்கு பக்கத்துல மன்சூர் அலிகான் கடைசி வரைக்கும் அழுதுகிட்டே நின்னாரு பாத்தீங்களா, சின்ன குழந்தை மாதிரி. யார் எது பேசினாலும் அடங்காத மன்சூர் அலிகான் கேப்டன் விஜயகாந்த் சொன்ன அடுத்த செகண்ட் அமைதியா போறாரு பாத்தீங்களா. ஸோ இதைத்தான் நான் வந்து ஒரு விசுவாசம், இதுதான் ஒன்று சொல்றேன். ஏன்னா இது நான் வாய்ப்பு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லல, வாய்ப்பு கொடுத்துட்டோன்றதுக்காக கேப்டன் விஜயகாந்த் தன்னை அடிமையாக வச்சுக்கிறல, அவருக்கு அந்த ஒரு மரியாதையை கொடுத்தாரு. ஸோ இங்கேயும் நான் இதை தான் சொல்றேன், நீங்க ஒரு தீவிர ரசிகன்னு சொல்றீங்க, உங்களுடைய பாதையில எங்கேயுமே தொந்தரவு பண்ணல. இது வரைக்குமே super star rajinikanth எங்கேயுமே வந்து விஜயோட வளர்ச்சியை பார்த்து பொறாமப்பட்டிருக்காரா? எல்லா இடத்துலையுமே வந்து தட்டி கொடுத்தானே பேசுறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த vijay கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து கட்சி ஆரம்பிக்க போறதா வந்து தகவல் வருது. அப்படி அவர் ஆரம்பிச்சாருன்னா அவருக்கு என்னுடைய முதல் வாழ்த்துக்களையே தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு அவர் லால் சலாம் மேடையில் வந்து சொன்னார். ஸோ இவ்வளோ சொன்னார். இவ்வளோ சொன்ன இடத்துல வந்து vijay வந்து பார்த்துருக்கலாம். ஏன் இதை இன்னொன்று சொல்றேன்னா, மறைந்த சிஎம் ஜெயலலிதா வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, இதே அப்போலோ ஹாஸ்பிட்டலில் அங்கே அட்மிட் ஆகியிருக்காங்க. அப்போ வந்து தோழமை கட்சியோடு இருக்கிற திருமாவளவன் வந்து அவர் தோழமை கட்சியை டிஎம்கேல தான் இருக்காரு. ஆனாலும் இங்கே இவங்க ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆகிட்டாங்க அப்படின்றதுனால முதல்ல வந்து பார்க்குறாரு, என்ன ஏதுன்னு நலம் விசாரிக்கிறாரு. இது ஏன் தெரியுங்களா? அரசியல் ரீதியாக கொள்கைகள் ரீதியாக எல்லாருக்குமே வந்து ஒரு விமர்சனம் வைக்கப்படும், விமர்சன பார்வை இருக்கும் தான். ஆனால் ஒரு மனிதாபிமானம் அடிப்படையில் நீங்கள் வந்து இந்த அரசியல் எல்லாத்தையும் அப்படி புறம் தள்ளிட்டு எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு அவங்களுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு இல்லையா?
ஒரு பெண் சிஎம், இவங்களால ஒரு எவ்வளோ பெரிய முன்னெடுப்புகள் நடந்திருக்கு. இந்த முன்னெடுப்புகளுக்குன்னு ஒரு மரியாதை நிமித்தமாக ஒரு விஷயத்த பண்ணணும் இல்லையா? அது ஒரு மனிதாபிமான அடிப்படையாக அவர் முதல்ல ஏன் வரணும்? கூட்டணி கட்சிகள் அவங்களுடைய கூட்டணி கட்சிகளே முதல்ல வர்றதுக்கு முன்னாடி இவங்க ஏன் வரணும்? இவங்க வராங்க அப்படின்னா அதுதான் அவங்க வந்து அவங்க மேலே வச்சிருக்க ஒரு நன்மதிப்பு. ஸோ அந்த நன்மதிப்பு எப்படி நீங்கள் காட்டுவீங்க? எந்த இடத்துல நீங்கள் ப்ரூவ் பண்ணி காட்டுவீங்க? இன்னைக்கு ஒரு அரசியலில் நிற்கிறாரு, அரசியலில் வந்து மாநாடு நடத்த போறாரு. இந்த 4ஆம் தேதி இப்போ இங்கே ஒரு பக்கம் பட பூஜை நடக்க போகுது, இன்னொரு பக்கம் வந்து அந்த கொடி கம்பம் நட்ட போறாங்க. எல்லாமே கரெக்டு சார். இப்போ வந்து முழுக்க ஒரு அரசியல்வாதி விஜயா மட்டுமே இருந்தா எப்படி? முதல்ல
இல்லை, இதுவே நான் இப்படி கேட்குறேன். இவர் வந்து காலையிலேயே வந்து சூப்பர் ஸ்டாருடைய ஹாஸ்பிட்டலைசேஷன் பற்றி ஒரு ட்வீட் போடுறாரு, அவர் ரெக்கவர் ஆகி வரணும்னு சொல்றாருன்னா அப்போ நீங்களாம் என்ன சொல்லியிருப்பீங்க? அவர் அரசியலுக்காக பேசுறாருங்க, இன்னைக்கு வந்து அவருக்கு ரஜினியோட ஆதரவாளர்கள் ஓட்டு தேவை, அதனாலதான் இப்படி பண்றாருன்னு சொல்லுவீங்கல்ல.
ரொம்ப சிம்பிள். இல்ல அது பேசுற உங்க ஒரு குரூப் இருக்காங்க. ஆனா ஹானஸ்டா ஒன்று சொல்லட்டுங்களா, எல்லா ரசிகர்களுமே அப்படியே வந்து விஜய்க்கெல்லாம் அப்படி மாறிட மாட்டாங்க சார். நீங்க வெறும் ரசிகர் ஆங்கிள் மட்டும்தானே யோசிக்கிறீங்க. மக்கள் பார்வைன்னு ஒண்ணு இருக்குல்ல, மக்கள் காமனா ஒருத்தவங்க யோசிப்பாங்கல்ல. ஒன்றும் இப்போ கூட இந்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போதே கூட நிறைய வதந்திகள் இப்போ கூட யூடியூப்ல போயிட்டு இருக்கு. வேட்டையும் ப்ரொமோஷன் ஆரம்பிச்சிட்டாருப்பா, அந்த ப்ரொமோஷன்ஸ்க்காக தான்ப்பா அவர் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அது நம்ம கேட்கும் போதே இருக்குல்ல, நமக்கு தெரியுது உள்ள இருக்கும், நடுவில் மீடியேட்டராக இருக்கும், நமக்கு தெரியுது அவர் நிஜமாவே அவர் ஹாஸ்பிட்டல் தான் இருக்காரு, ஹாஸ்பிட்டலில் இருக்காருங்கிறது நமக்கு தெரிஞ்சதுனால நம்ம இவ்வளோ விஷயங்களை பற்றி பேசுகிறோம். இப்போ நமக்கு தெரியல அதை எப்படி பேசுவோம்? ஆனால் ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல இந்த ரூமர்ஸ் வரதான் செய்யும். இந்த ரூமர்ஸ் வருதுன்றதுக்காக வந்து எல்லாத்தையும் நம்ம அப்படியே அக்செப்ட் பண்ணிக்க போகிறது கிடையாது. vijay சமூக வெளியில வந்துட்டாங்க அப்படின்னா, பொது வெளியில வந்துட்டாங்க அப்படின்னா இந்த ரூமர்ஸ்லாம் கடந்து தான் வரப்போடும் அப்படிங்கிறது அவங்க ரெண்டு பேத்துக்கும் தெரியாதா என்ன? இவருக்கு தெரியாமலா ஒரு அரசியல் குள்ள வரப்போறாரு? எத்தனையோ விமர்சனங்களும் எத்தனையோ அவமானங்களை நான் சந்திச்சு தான் வந்தேன்னு அவர் சொல்றாரு இல்லையா? அது எல்லாமே வரட்டுமே. கேப்டன் விஜயகாந்த்ல போகும்போது கூட ஒருத்தவங்க என்ன பண்ணாங்க அப்படிங்கிறது நமக்கே தெரியும். அன்னைக்கு நைட்டு அதுக்கப்புறம் அது எவ்வளவு கான்ட்ரவர்ஷியலாக போச்சுங்கிறதும் தெரியும். அதெல்லாம் கடந்து தான் என்ன வந்தாங்க. அன்னைக்கு வந்து ஒரு மதிய மரியாதையும் இருந்துச்சுல. கோட்பட ஷூட்டிங்ல இருந்து வராரு, வந்து பாக்குறாரு, நைட்டோட நைட்டா உட்காந்து ரெண்டு சொட்டு கண்ணீர் விடுறாரு, அவ்வளவு தூரம் அழுகுறாரு. ஏற்கனவே மக்கள் மேல, அதுவும் விஜயகாந்தோடைய ரசிகர்கள் மேலும் தொண்டர்களுமேவும் இவர் மேல பெரிய கோபத்தில் இருக்குது. அவர் நோய்வாய்ப்பட்டு இருக்கும்போது, உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும்போது கேப்டன் விஜயகாந்த் இவர் பெருசாக எடுத்து பார்க்க மாட்டேங்கிறாருங்கிற ஒரு கோபம். இப்போ இதே மாதிரி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து அவர் ஆக்சுவலாக வந்து இயற்கையின் மூலமாக அவர் ஓரளவுக்கு ரெக்கவர் ஆகிட்டு இருக்காரு, அது ஓகே. சும்மா இப்போ ஒரு வெறும் அறிக்கை கொடுக்கறதுனால என்ன சார் நடந்துட போச்சு? ஒரு அறிக்கை கொடுக்குறாரு, இவர் என்ன அரசியல்வாதியா? இல்லை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் என்ன அரசியல்வாதியா? ரெண்டு பேரும் நடிகர் தானே, ஒரே ஊடகத்துல தானே இருக்காங்க. இன்னும் ஒரு காலடி எடுத்து வைக்கவே இல்லையே. அடிக்கல் நாட்டு வச்சா தானே வரணும். காலடி வைக்கிறதுக்கு முன்னாடியே வந்து டிவி கீழே வந்து ஒரு பத்திரிகை இவ்வளவு தூரம் போடுறதுக்கு பதிலாக ஒரு நடிகராக போய் நிற்க வேண்டியதானே சார்? வெறும் விஸ்வரூபம் படத்துக்கு ஒரு பிரச்சனை, ஒரு பஞ்சாயத்து. நான் இந்த நாட்டை விட்டு போறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார் உலகநாயகன் கமல்ஹாசன். ஒட்டுமொத்த நடிகர்கள் போய் நிக்கலையா?
எங்க இருந்து வந்து நின்னாங்க? அன்னைக்கு பெப்சி ஸ்ட்ரைக்கு, அவ்வளோ பெரிய ஸ்ட்ரைக்கு பல பேருடைய வாழ்க்கையே போராட்டமா இருக்கு, பல தொழிலாளரோட வாழ்க்கையே போராட்டமா இருக்கு. ரஜினிகாந்த் தனியா வந்து நிப்பாட்டி இதெல்லாம் தேவையில்லை, நான் இந்த பெப்சி இந்த நெய்வேலி இதுக்கெல்லாம் நான் வரமாட்டேன், இந்த ஸ்ட்ரைக்கை நான் முடிச்சு வைக்கிறேன்னு சொல்லி அவர் தனியா நின்னாரு. அவர் அன்றைய பீரியட்ல அவரால் வந்து செயின் ஸ்மோக்கர் இருந்தாலும் 6-8 மணி நேரம் அவர் உட்காந்தாரு. உட்காந்து அப்போ பாரதிராஜா கிரிட்டிசைஸ் பண்ணார், உட்காந்தாரு, அந்த போராட்டத்தை நிறுத்தி வச்சாரு. ஒரு தலைவன் அப்படிங்கிறவர் வந்து அறிக்கை கொடுக்குறவர் தலைவன் கிடையாது. இந்த வெறும் அறிக்கையை மட்டும்தான் போய்கிட்டு இருக்கு. இவர் என்னைக்கு முன்னெடுத்து வந்து செய்ய போறாரு, என்னைக்கு களத்துல இறங்க போறாருங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்போ நான் என்னுடைய பார்வையில இவர் டிவி கீழே போட்டதை இப்போ அரசியல்வாதி விஜயா அங்க போய் ரஜினிக்கு வந்து இந்த ஒரு விஷயத்த சொல்றாரா, இல்ல ரஜினி ரசிகன் விஜயா இந்த இடத்துல இது வந்து சொல்றாரா, இல்ல சக நடிகர் விஜயா இந்த ஒரு விஷயத்த சொல்றாரா? உங்களுக்கு இது எப்படி தெரியுது? என் பார்வையில ஒரு மிகப்பெரிய குழப்பமா இருக்கு. ஒரு vijay அப்படிங்கிற ஒருத்தரோட மக்களால ஒரு கொண்டாடப்படுற ஒரு நடிகன், மக்களால் கொண்டாடப்படுற அரசியல்வாதி கிடையாது, மக்களால் கொண்டாடப்படக்கூடிய ஒரு நடிகன். ஸோ நான் அந்த நடிகன் அப்படிங்கிற அந்த ஒரு பார்வையில பார்க்கும்போது ஒரு நடிகர் vijay ஏன் சக நடிகர் ரஜினிகாந்துக்கு அவருடைய பர்சனல் பேஜ்ல இருந்து ஒரு ட்வீட் கொடுக்கல? நீங்க கொடுத்ததே லேட்டு, 5:30 கொடுக்குறீங்க. நீங்க ஒன்றும் எல்லாம் வாங்கிக்குவீங்களா, இந்த எல்லாமே வளர்ந்துருவீங்களா? இந்த நாகராஜ சோழன் எம்எல்ஏ மாதிரி தான் என்னங்க மணி அப்படிங்கிற மாதிரி தான் இது இந்த கதையா இருக்கு. நீங்க ஒரு கொடுக்குறீங்க அப்படின்னா முழுசா கொடுத்துருங்க, ஒன்றும் தப்பு. அன்பு கொடுக்குறது என்ன சார் பிரச்சனை வரப்போகுது? அவர் அன்பு அப்படியே இழுத்து வச்சு இதுல என்ன கௌரவம் பார்க்கறதுக்கு என்ன இருக்கு? எல்லாருமே பண்றாங்கல்ல, எல்லாருமே வாழ்த்து சொல்றாங்கல்ல. நான் திரும்ப சொல்றேன், நீங்க உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வர் ஆகிறாரு, அவருக்கு நீங்க வந்து கொடுத்தீங்களா கொடுக்கலையா அப்படிங்கிறது உங்களுடைய அரசியல் கண்ணோட்டத்துல அது வேற. அந்த அரசியல் கண்ணோட்டத்துக்குள்ள நான் வர விரும்பல. ஆனா இது ரெண்டு பேருமே ஒரு உச்சபட்ச நடிகர் ஒருத்தர் உடல்நிலை சரியில்லாம இருக்காரு, ஆல்ரெடி உயிர் பொழைச்சிட்டு வந்த மனிதர் திடீர்னு வந்து படம் ரிலீஸ் ஆகிற ஸ்டேஜ்ல வந்து கிரிட்டிக்கல் ஸ்டேஜ்ல இந்த மாதிரி வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்காரு. இவர் எங்கேயும் வெளியிலும் போல, எந்த ஷூட்டிங் இல்லை, ஷூட்டிங்கே இனிமேல் தான் ஸ்டார்ட் பண்ண போறாங்க. அப்படி இருக்கும்போது இவரும் வந்து முதல்ல அங்க போய் நின்றுக்கலாமே, ஏன் நிக்கல? நான் திரும்ப கேக்குறேன், அமெரிக்கால இருந்து சக நடிகையான மெம்பரா வராங்க,
இல்ல, இது வந்து இந்த நேரத்துல போனாலும் அவங்க பார்க்க முடியாது, போறதும் தப்பா தானே இருக்கும். இதெல்லாம் ஒரு வாதமா இருக்குமா நீங்க சொல்லுங்க? அவர் முடியாம போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகுறாரு, ஃபோன் பண்ணி விசாரிக்கிறது கூட லாஜிக் இருக்கு.
80 ரூபா சார் ஹைதராபாத் ஷூட்டிங்ல.
நீங்க நேர்ல போய் பார்க்கணும், நேர்ல போய் பார்க்கணும்னா முதல்ல அவங்க அதை விரும்புவாங்களா? அது இப்போ அவர் நேர்ல போயிருந்தாதான் இது அரசியலா இருக்கும். இன்னைக்கு வந்து ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டாருங்க, அதனால நேர்ல வராரு, இதனால எங்க போனாரு அப்படின்னு கேட்பாங்க. ஒரு டைமிங் ஏதோ ஒரு நீங்க சொல்ற மாதிரி காலையிலயோ மத்தியானமோ இருந்தா அது இயல்பா தெரிஞ்சிருக்கும். கொஞ்சம் டிலே ஆகும் போது அதுக்கு ஒரு காரணத்தை சொல்றீங்க, விமர்சனமா ஏத்துக்கிறதுல கூட ஒரு லாஜிக் இருக்கு. நேர்ல போனா எப்படி போவாங்க நீங்க சொல்லுங்க? எத்தனை நடிகர்கள் எத்தனை பேருக்கு அப்படி போயிருக்காங்க?
ரைட்.
அவர் மேல மரியாதை இருக்குன்றத பதிவு பண்றாங்க, அது ஏற்புடையது. நேர்ல போகணும்னு சொல்றது எப்படி சரியா இருக்குமா? முதல்ல
இப்போ vijay 80 ரூபா ஹைதராபாத்தில் ஷூட்டிங் ஸ்பாட்டில் மக்களோட மக்களாக போய் மாஸ்க் போட்டு டிக்கெட்டு பார்க்க முடியல vijay. அதே மாதிரி ஒரு பெட்ரோல் பங்க்கில் போய் பெட்ரோல் பங்க்கில் அதே மாஸ்க் போட்டு பார்க்க முடியாது vijay. தூத்துக்குடியில் தனியாக பைக்கில் போய் அந்த தூத்துக்குடி சம்பவத்தில் இறந்தவங்களை போய் ஆறுதல் சொல்ற vijay, இந்த இடத்துல யாருக்குமே தெரியாம போய் எல்லா வேலைகளும் கமுக்கமா செஞ்சு முடிச்சுட்டு வந்த விஜயால இதே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை போய் பார்க்கும்போது பப்ளிசிட்டி இல்லாமல் போய் பார்த்துட்டு வர முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? பார்க்க முடியாதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அது அவசியமானு நான் கேட்குறேன்.
நான் வந்து பப்ளிசிட்டி பண்றதுக்காக சொல்ல வரல சார்.
இல்லை, இப்போ நமக்கு தெரிந்தவர்களே இருந்தாலும் கூட சில நேரங்களில் நம்ம நேரில் போய் பார்க்காம அவங்க ரெக்கவர் ஆகி வீட்டுக்கு வந்தப்புறம் போய் பார்ப்போம். ஒரு டைம் இருக்கும் எல்லாத்துக்குமே. உடனடியாக அங்கே போகணும்னு சொல்றது தானே இதாக இருக்கும். அது ஒரு தவறான ஒரு இதாயிடாதா? அவருக்கு பிரைவசி போகும் ரஜினி சாருக்கு. ரெண்டாவது, இவரும் போனார்னா அது அரசியல்வாதியா இவர் போறாருங்கன்னு சொல்லிடுவாங்க.
நான் அதுக்கு தான் தெளிவாக சொல்லிட்டேன், நீங்க அரசியல்வாதி விஜயா அங்க போக வேண்டியதில்லை, ரசிகர் vijay, நடிகர் விஜயாவும் நான் போக சொல்லி கேட்கல, ஒரு ரசிகர் விஜயா சார்.
இல்லை, அப்படியே போயிட்டு வந்தாலும் நீங்க என்ன கேட்பீங்க? அவர் போயிட்டு வந்து வெளியில சொல்லலாம்.
மக்களோட மக்களா ஹைதராபாத் தேட்டர்ல ஒரு படம் பார்த்தது வைபவ் சொன்னார்ல, அந்த வீடியோ நம்ம பார்த்தோம்ல, பெட்ரோல் பங்க்ல போய் பின்னாடி அசிஸ்டன்ட் பைக்கில் போய் உட்காந்து நம்ம பார்த்தோம்ல, தூத்துக்குடி சமயத்தில் அவரே பைக் ஓட்டிட்டு போயிட்டு போய் பார்க்குறதையும் நம்ம பார்க்குறோம்ல. இங்கெல்லாம் வந்து தனியாக தன்னுடைய அடையாளத்தை வெளியே காட்டிக்க முடியாத தனிச்சு ஒரு மனிதரோட மனிதனாக வந்த விஜயால இந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ள ரொம்ப சுமூகமாக போக முடியுமா முடியாதா? இல்லை அவருடைய வீட்டுக்கு ஈஸியாக சுமூகமாக போக முடியுமா முடியாதா? நான் கேட்குற கேள்வி இதுதான்.
இல்லை, நீங்க சொல்றது வந்து இல்லை, நீங்க சொல்றது அவர் இப்போ ரெக்கவர் ஆகி சூப்பர் ஸ்டாரோட வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் அவர் நல்லா கம்ப்ளீட்டா கியூர் ஆகி வந்ததுக்கு அப்புறமா ஒரு நாள் அப்பாயின்மெண்ட் கேட்டு நேரில் போய் எப்படி இருக்கீங்க சார்னு கேட்டு வர்றது சரியான அணுகுமுறையா இருக்கும்.
நீங்க ரசிகர் விஜயா நீங்க அதை பாருங்கிறேன்.
அதுவும் கூட அவங்க ரெண்டு பேர் சம்பந்தப்பட்ட விஷயம். ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போதே நீங்க போயிருக்க வேண்டியதானே, மாஸ்க் போட்டு போறதானே, நீங்க இது போக முடியாதான்னா தூத்துக்குடி சம்பவத்துக்கு போனதும் இதுவும் ஒன்னா, இல்ல அவர் தேட்டர்ல படம் பார்க்க போனதும் இதுவும் ஒன்னா, ரெண்டையும் நீங்க எப்படி ஒப்பிடுறீங்க?
நான் திரும்ப சொல்றேன், இது சமூக பார்வை. இது சமூகத்துக்கு போற ஒரு விஷயத்த vijay வந்து மறைமுகமா போவாரு. ஒரு சக நடிகர்கள் ஒரு பிரச்சனையை வந்து பார்க்கவே மாட்டாருன்னா இவர் யார்? சமூகத்துல நடக்கிற ஒரு பிரச்சனை இவர் மொத ஆளா போய் இப்ப கள்ளக்குறிச்சியில போய் நின்னாரு, எல்லாரோடையும் போய் பார்த்தாரு. அன்னைக்கு தூத்துக்குடியில இருந்த பிரச்சனையில இவர் வந்து நைட்டோட நைட்டா போன இடத்துல இவர் பொது வெளியில மொத ஆளா போய் நிக்கிறாரு அப்படின்னா அன்னைக்கு அது எவ்வளோ அதோடைய வீடு இன்னும் எந்த அளவுக்கு போயிருந்திருக்கும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அங்கே போனார்ல, போய் நின்று பார்த்துட்டு வந்தார்ல. இவர் அன்னைக்கு போயிருந்த ஒரு சமூகத்தோட பார்வையில அவர் போகும்போது எங்க சமூகத்தோட பார்வையில போகும்போது அந்த இடத்துல அவர் வெளிக்காட்டி இருக்க வேண்டியது தானே சார். அவர் அரசியலுக்கு வரணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. அவர் நிறைய விஷயங்களை சமூக விஷயத்துக்காக குரல் கொடுத்திருக்காரு, அதை நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. அங்க வர வேண்டிய இடத்துல இவர் கமுக்கமா போறாரு. இங்க வந்து ஒரு சக ரசிகர் ஒரு நடிகருக்கு வந்து போக வேண்டிய இடத்துல போகவே மாட்டேங்கிறாரு. நான் என்ன சொல்ல வரேன்னா, vijay உண்மையிலே அவர் வந்து அந்த மாதிரி எதுவும் யோசிக்கிறாரு என்னன்றதெல்லாம் நம்ம சொல்ல வேணாம். சபை நாகரிகம், சபை மரியாதை, அப்புறங்கிறது இந்த அவை ஒழுக்கம்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் சில விஷயங்கள் இங்க பண்ண வேண்டியது இருக்குன்னு தான் நான் சொல்ல வரேன். இதெல்லாம் இப்படியே விட்டு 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 போச்சுன்னு வச்சுக்கோங்க. நேற்று நடந்துச்சு பாருங்க ஒரு கூத்து, இந்த புஷியான மேட்ரு ஒன்று அப்படியே வைரலாக போய் நின்றுச்சு இல்லை.
மாநாட்டுக்கு வந்து எல்லாரும் வந்து வீட்டோட வந்துடுங்க, போனஸ் போனாலும் போயிட்டு போகுது, 30ஆம் தேதி தீபாவளி போனாலும் போயிட்டு போகுது, இதுக்கு தான் வாங்க அப்படின்லாம் ஒரு இதுல
இல்லை, அந்த வீடியோ நீங்கள் முழுசாக பார்த்தீங்கன்னா தெரியும். அவர் வந்து ஒரு பையன் அவர்கிட்ட சொன்னதை அவர் சொல்றாரு. அதுக்கு முன்னாடி வந்து எல்லாரும் வேலையை பாருங்க, குடும்பத்தை பாருங்க, அதுக்கப்புறம் இதுன்னு தான் சொல்றாரு. அந்த போர்ஷனை மட்டும் கட் பண்ணி போட்டு வைரல் ஆக்குறாங்க. அதை மட்டும் எடுத்து பேச முடியுமா?
அதுதான் இப்போ அடுத்த பிரச்சனை என்ன தெரியுங்களா? சாதாரண ஒரு விஷயத்தையே வந்து நம்ம ஆட்கள் வந்து இது ரொம்ப வைரல் ஆக்குறாங்க, எல்லாமே ரைட்டு, நமக்கு தெரியும் இதுக்கு பின்னாடி என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு. இப்போ எனக்கு ஒரு பெரிய குழப்பம் இருக்கு, அந்த குழப்பத்தை நீங்களே தீர்த்து வைங்க. இப்போ அவர் டிவிகேல இப்போ வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு போட்டிருக்க அந்த ஸ்டேட்மெண்ட்டு அரசியல்வாதி விஜயா முதல்ல ஸ்டேட்மெண்ட், அவர் வீட்டுக்கு வரணும் வீட்டுக்கு வரக்கூடாதுங்கிறீங்களே நீங்க.
இல்லை, அவர் அரசியல்வாதி விஜயா இருந்திருந்தா அவர் போடுற ட்வீட் எல்லாத்துலேயுமே தலைவர் தமிழக வெற்றி கழகம்னு மென்ஷன் பண்ணி ட்வீட் பண்ணுவார். இதில் அவர் அப்படியெல்லாம் எதுவும் அவர் அரசியல்வாதியெல்லாம் அடையாளப்படுத்திக்கல. ஒரு மனிதாபிமான அடிப்படையில் ஒரு கர்டசின்னு ஒன்று இருக்கும் எல்லா விஷயத்துலையுமே. அந்த அடிப்படையில் சொல்லியிருக்கிறதா தான் அதை புரிஞ்சிக்க முடியுது.
சரி சார், அவரு கேர்டசியா கொடுக்கணுன்றத இதுதான் சார் என்ன அடுத்த கேள்வியே வருது. ஒரு கேர்டசியா ஒரு விஷயத்த கொடுக்குறாரு அப்படின்னா எப்படி சார் நீங்க அது சார் ஒரு உச்சபட்ச நடிகர் சார், அவர் சாதாரண ஒரு நடிகர்லாம் கிடையாது சார், ஒரு உச்சபட்ச நடிகர் சார். இவர் ஒரு உச்சபட்ச நடிகர் சார், இவர் ரிட்டையர் ஆக போறாரு, ஒரு உச்சபட்ச நடிகர் இன்னும் நடிச்சுக்கிட்டு தான் இருக்காரு. இப்போ அந்த உச்சபட்ச நடிகர் உடல்நிலை சரியில்லாம இருக்காரு அப்படின்னும் போது ஒரு சக நடிகர் அப்படிங்கிற ஒரு அந்தஸ்துல இருக்கிறவரு, நான் கேட்கிற கேள்வி என்னன்னா, நீங்க வீட்டுக்கு போக வேண்டாமா, சரி போக வேண்டாம் இதெல்லாம் இருக்கட்டும், ஒரு ட்வீட் போடுறதா, எனக்கு ட்வீட் கூட வேண்டாம், ஒரு ஸ்வீட் கிராம ட்வீட் போட்டிருக்கோம், இல்லை ஒரு ஃபோன் பண்ணி சொல்லியிருந்திருக்கலாம் சார், ஒரு ஃபோன் பண்ணி சொல்லியிருந்திருக்கலாம், எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன், கண்டிப்பாக அவர் பூரண நலன் பெற்று வரணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன்னு சொல்லணும்.
அவர் சீக்கிரமா ட்வீட் போட்டிருக்கணும்னு சொல்றீங்க. அவ்வளோ.
இதுல சொல்றதுல என்ன அவருக்கு பிரச்சனை வந்துருச்சு? இதுல என்ன எதுவும் ஈகோ ப்ராப்ளம் இருக்கா என்ன? எனக்கு தெரிஞ்சு அதெல்லாம் ஒன்றும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ சொல்லியிருந்திருக்க வேண்டியதானே, ஏன் சொல்லல?